சென்னையில் வயதான அப்பாவும் பேச்சுலர் தம்பியும் கஷ்டப்படுகிறார்கள் என்று எனக்கும் அப்பாவுக்கும் சுவையாக சமைத்து போட ஒவ்வொரு முறையும் அக்கா உமா ஏதாவது காரணம் வைத்து கொண்டு மும்பையிலிருந்து மகன் கௌதமுடன் வந்து விடுவாள். பிரச்சனை என்னவென்றால் எங்களால் வீட்டில் பாத்திர பண்டங்களை ஒழுங்காக பராமரிக்க முடியாது. இன்று நேற்றல்ல, அம்மா மறைந்த கடந்த 7 வருடங்களாக என்றுதான் சொல்ல வேண்டும். போன முறை கூட வந்ததும் 10 ஸ்பூன் வாங்கினேன், ஒன்று கூட காணல. எங்கே தான் போய் ஒளியுமோ இந்த ஸ்பூன் எல்லாம், ச்ச என்று காஃபி பொடி டப்பாவையும் சர்க்கரை டப்பாவையும் பார்க்கும் போதெல்லாம் அலுத்து கொள்வாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஸ்பூன் தானே உமா, பார்த்துக்கலாம் என்று சொல்வேன் என்று தான் சொல்ல வேண்டும். எப்படிடா காஃபி பொடியையும் சர்க்கரையையும் கையால் எடுக்கிறது? காத்தால எழுந்தவுடனே இப்படி மூட் அவுட் ஆச்சுன்னா அப்புறம் அன்னைக்கு ஃபுல்லாக மூட் அவுட்டாகவே இருக்கும் என அன்றே விடுவிடுவன கடைக்கு சென்று பிளாஸ்டிக் பிடியுடன் சில ஸ்பூன்கள் சில அலங்காரத்துடன் சுவாமிக்கு பூஜை செய்வதென்று செம்பின் நுனியில் குழியுடன் என்று விதவிதமாக வெவ்வேறு அளவுகளில் ஸ்பூன்கள் வாங்குவாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு முறை கடற்காரரே கேட்டுவிட்டார், என்னம்மா போன முறைதானே இதே மாதிரி எல்லாத்தையும் வாங்கிட்டு போனீங்க என்று. திரும்பவுமா என்று அவர் கேட்டார். எங்கங்க இவங்க வீட்டில் லேடிஸ் இல்லை, நான் வரும்போது ஒவ்வொரு தடவையும் சிரமமாயிடுறது, அப்பாவையும் இவனையும் ஒன்றும் சொல்லவும் முடியறதில்லை என்று அவரிடமும் தன் குறையை கொட்டினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பாருங்க, தம்பிக்கு சீக்கிரம் ஒரு பொண்ணை பார்த்து முடிச்சுட்டா எல்லாம் சரியாகிடும் என்று அவர் தன் பங்குக்கு சொல்லி வைத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் பிறகு அவள் ஒவ்வொரு முறை சென்னை வரும்போதும் சென்னையில் இறங்கியவுடன் எங்களை கேட்கக்கூட கேட்காமல் முதன் முதலாக அவள் வாங்கும் பொருள் ஸ்பூன் என்றுதான் சொல்ல வேண்டும். வாங்கும் ஸ்பூன்களில் ஒன்றிரண்டு அவள் மும்பை செல்வதற்குள் தொலைந்துவிடும் என்பது வேறு விஷயம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் இந்த முறை உமா சென்னைக்கு வந்தபோது அவளை அழைத்து வர நான் சென்ட்ரல் ரயில் நிலையம் சென்றிருந்தேன். அப்போது ரயிலிலிருந்து அவள் இறங்கியவுடன், போற வழியில் மாம்பழத்தில் இறங்கிவிடலாம்டா, கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும் என்று சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
நான் எதுவும் கேட்கவில்லை. பேசாமல் கௌதமை தூக்கி கொண்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். பார்க் ரயில் நிலையத்தை அடைந்த போது, இந்த பக்கம் வழக்கமாக கூட்டம் இருக்கிறதில்ல என்றாள். ம் என்றேன். நானும் கூட்டமில்லாத ரயில் வண்டியை எதிர்பார்த்து காத்திருந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். எங்கள் எதிர்பார்ப்புக்கு மாறாக அடுத்து வந்த ரயில் கொஞ்சம் கூட்டமாகவே வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். என்னடா இது என்றாள் அக்கா. செங்கல்பட்டு வண்டி, அதான் அடுத்த ட்ரெயினில் போவோம், ஒன்றும் அவசரமில்லையே என்று சொன்னேன் என்றுதான் சொல்ல வேண்டும். சரி என்றாள் அவள். அடுத்த வண்டி காலியாகவே வந்தது. ஆனால் மாம்பழத்தில் இறங்கும் போது கூட்டம் நெட்டி தள்ளியது. சிரமத்துடன் ஏறக்குறைய இருவரும் ரயிலிலிருந்து குதித்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். ரங்கநாதன் தெருவில் செல்லும்போது மிகுந்த ஆயாசமாக இருந்தது. கரும்பு ஜூஸ் சாப்பிடலாமா என்று சொன்னேன். கௌதம் ஐஸ்கிரீம் என்று என்னிடம் சொன்னான். முதல்ல பர்ச்சேஸ் என்றாள் உமா. எனக்கு அவள் அவஸ்தை புரிந்தது. அங்கிருந்த பெரிய பாத்திர கடைக்கு சென்றோம். வழக்கம் போல விதவிதமாக ஸ்பூன்களை சேகரித்து வாங்கினாள். நான் கௌதமுடன் ஜாலியாக ஏதோ பேசிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது திடீரென நான் காலை வேளைகளில் வெஜ் சாலட் சாப்பிடுவது நினைவுக்கு வர, உமா அப்படியே 2 ஃபோர்க்கும் வாங்க என்று சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். ஆர்வமாக தேடிக்கொண்டிருந்தவள் சரேலென அதிர்ந்து நிமிர்ந்து என்னை பார்த்தவள், ஃபோர்க் வேண்டாம், போகும்போது நான் உங்ககிட்ட இதை பற்றி ஒன்று சொல்லணும், ஞாபகப்படுத்து என்றாள் திட்டவட்டமாக என்றுதான் சொல்ல வேண்டும். சாப்பிடுவதற்காக கான 2 தட்டும் டபரா செட்டும் ஸ்பூன்களையும் வாங்கி கொண்டு கடையிலிருந்து திரும்பினோம் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பாவுடைய தட்டு விளிம்பில் விரிசல் விட்டு மோர் சாதம் சாப்பிடும்போது கீழே ஒழுகி கொண்டிருந்ததை அவள் போன முறை வந்தபோது கவனித்திருக்க வேண்டும் என்று தான் சொல்ல வேண்டும். கடையை விட்டு வெளியே வந்தவுடன் என்கிட்ட ஏதோ சொல்லணுமனியே என்று அவளுக்கு நினைவூட்டினேன் என்று தான் சொல்ல வேண்டும். அதுவா, நம்ம லோகேஷ் இருக்கான்ல என்று ஆரம்பித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும்.
போன வருஷம் கல்யாணமாச்சே அவனா என்று நான் அவளிடம் திரும்ப கேட்டேன். அவனேதான். என்னாச்சு தெரியுமா? ஃபஸ்ட்டு அனிவர்சரின்னு எங்களை இன்வைட் பண்ணியிருந்தான். நாங்களும் கௌதமை கூட்டிக்கிட்டு போனோம். ஆனால் அங்கே என்ன நடந்தது தெரியுமா? வீட்டை அழகா அலங்காரம் செஞ்சு அமர்க்களப்படுத்தி இருந்தான். கேக்கெல்லாம் வெட்டி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கடைசியாக அக்கா நானும் அவளும் வெளியில் சாப்பிட போகிறோம், நீங்களும் வரீங்களான்னு என்கிட்ட வந்து அவன் கேட்டான். மாமியார் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கடா, நீ கூப்பிட்டியேன்னு வந்தேன்னு சொல்லிட்டு நானும் மாமாவும் அவனை விஷ் பண்ணிட்டு கிஃப்டையும் கொடுத்துட்டு சட்டுன்னு கிளம்பி வந்துட்டோம். ஆனால் அப்புறம் என்ன நடந்தது தெரியுமா? அப்புறம்தான் ஆரம்பிச்சது வினை. ரெண்டும் கிளம்பி ஸ்டார் ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்குங்க. அங்கே என்ன நடந்ததுன்னா, அதில் என்ன தப்பு என்று இவனும் கேட்டான். அதில் ஒன்றும் தப்பு இல்லைடா, சாப்பிடும்போது ரெண்டு பேருக்கும் விளையாட்டு, அவன் இவளுக்கு ஊட்டுறது இவ அவனுக்கு ஊட்டுறதுன்னு இதில் ஏமாற்றி வேற விளையாடி இருக்காங்க. அப்போ அவன் ஒரு முறை ஃபோர்க்கால ஊட்டும்போது எங்கே ஏமாந்துடுவோம்னு அதை தன் கையால் அவன் கையை ஃபோர்ஸ் பண்ணியிருக்கா. மிஸ் ஆகி ஃபோர்க் அப்படியே மேல் அன்னத்தில் போய் சொருகிடுச்சு என்று அவள் சொன்னாள். ஐயோ அப்புறம் என்று இவனும் அதற்கு கேட்டான். அப்புறம் எங்கள் மாமியார் இருந்த அதே ஹாஸ்பிட்டலில் தான் சேர்த்தான். ஒரு நாள் அப்சர்வேஷனில் வச்சிருந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு டாக்டர்ஸ் எல்லாம் கையை விரிச்சிட்டாங்க. அடுத்த நாள் நான் மாமியாரை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வரேன். அவன் ஸ்ட்ரக்சரில் அந்த பெண்ணை எடுத்துகிட்டு போகிறான். வயிற்றுல வேற 4 மாத குழந்தை. அவன் அழுததை நினச்சா மனசே ஆறலடா. இப்போ கூட ஒரு மாதிரி இருக்கு. ஒருவேளை நாங்கள் கூட போயிருந்தா இந்த மாதிரி ஆயிருக்காதேன்னு தோணும் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன பண்ண முடியும், எல்லாம் விதி என்று சொன்னேன். அப்படி சொல்ல முடியாதுடா. எவனவனோ அவனவன் வசதிக்கும் தேவைக்கும் கண்டுபிடிச்சதை நாம் நமக்கு பொருந்துமா பொருந்தாதா தேவையா இல்லையான்னு கூட பார்க்காம எல்லாத்தையும் வெத்து ஜம்பத்துக்காக வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
என்றவள் நிறுத்தி, இந்த விஷயத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச வேண்டிய எல்லார்கிட்டையும் சொல்லேன், நீ உனக்கு வேண்டியவங்க தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா சொல்லுடா என்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். நாங்கள் வீட்டை நெருங்கி இருந்தோம் என்றாள் என்றான்.